வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. அடுத்து நம்ம பார்க்க போறது நால்வகை குறுக்கங்கள். குறுக்கங்கள் அப்படின்னா அதுதான் குறுகி ஒலிக்கக்கூடிய சொற்கள். நாலு வகையான குறுக்கங்கள். அதுல ஒன்று என்ன அப்படின்னா ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதுதான் இந்த நாலு வகையான குறுக்கங்கள். இதுல ஐகாரம் அப்படின்னா ஐகாரத்தை மையப்படுத்தியும், ஐ ஐன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஐ சொற்கள் ஐயை மையப்படுத்தியும், ஔகார குறுக்கம் அப்படின்னா ஔவை மையப்படுத்தியும், மகர குறுக்கம்னா மா, ஆயுத குறுக்கம்னா ஆஹ் அக், இங்க இருக்கு பாத்தீங்களா அக், அதை பயன்படுத்தியும் வரக்கூடியது. இப்ப நாலு வகை குறுக்கம், இந்த நாலு வகையான குறுக்கங்களையும் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த பாடம் முடிஞ்சது. போவோமா? இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க. வையம். இங்க பாருங்க, இதுல எந்த சொல்ல உச்சரிக்கும் போது ஐ இங்க இருக்கு பாத்தீங்களா, ஐ அப்படின்ற சொல் வருது அப்படின்னு பார்க்கணும். இங்க பாருங்க, வையம், யா வை வை, இங்க இத வைய பிரிச்சோம்னா எப்படி வரும்? இவ்வு கூட்டல் ஐ. யாவை பிரிச்சோம்னா ஈ கூட்டல் யா, அப்படி யா யா வந்துரும். இம், இங்க பாருங்க, சமையல், மையா, இம்மு கூட்டல் ஐ, பறவை, இவ்வு கூட்டல் ஐ. இதுல இதுல ஒரு வேறுபாடு உண்டு, கண்டுபிடிங்க பார்ப்போம். என்னன்னா ஒரு சொல்லுடைய இதுல முதல்ல ஐ வந்திருக்கு, முதல்லையும் இங்கு இடையிலையும் இங்கு இறுதியிலையும் ஐ வந்திருக்கு. இப்ப வை, வைய பிரிச்சா, வைய பிரிச்சோம்னா இவ்வு கூட்டல் ஐ, ஆஹ் மைய பிரிச்சோம்னா இம்மு கூட்டல் ஐ, வைய பிரிச்சோம்னா இவ்வு கூட்டல் ஐ. இப்ப முதல், இடை, கடை மூன்று இடத்துலையும் தனித்தனியா வந்திருக்கு. இப்ப இந்த ஐகாரம் இருக்கு இல்லையா, இதனுடைய மாத்திரை அளவு என்ன அப்படின்னா இரண்டு மாத்திரை. எதுக்கு? ஐகாரத்துக்கு இரண்டு மாத்திரை. இப்போ இந்த ஐகாரமானது தனித்து ஐ அப்படின்ற ஒரு சொல் மட்டும், ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல் மட்டும் தனித்து வந்துச்சு அப்படின்னா, இப்ப நம்ம அ ஐ எழுதல, அ ஆ இ ஈ அப்படி எழுதுறோம் இல்லையா, அப்படி எழுதும் பொழுது ஐ அப்படின்ற சொல் மட்டும் தனித்து வரும்பொழுதுதான் இதுக்கு இரண்டு மாத்திரை. அதுவே இத மாதிரி ஒரு சொல்லோட சேர்ந்து வையம், சமையல், பறவை அப்படின்னு இந்த ஐயானது ஏதேனும் ஒரு சொல்லோட ஒரு மெய்யெழுத்தோட சேர்ந்து உயிர்மெய் எழுத்தா வரும்பொழுது பாருங்க, இவ் மெய்யெழுத்து, ஐ உயிரெழுத்து. இந்த ஐ என்று சொல்லக்கூடிய உயிரெழுத்து மெய் பது மெய்யெழு மெய்யெழுத்து பதினெட்டுல ஏதோன்னு ஒரு எழுத்தோட சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக மாறி ஒரு சொல்லுடைய முதல்லையோ இடையிலேயோ இறுதியிலேயோ வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா தன்னுடைய மாத்திரை அளவானது குறையும். எப்படி? தனித்து இருக்கும் பொழுது இரண்டு மாத்திரையும், ஒரு சொல்லுடைய முதல் இடை இறுதி மெய்யெழுத்தோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்தா மாறும் பொழுது அரை மாத்திரை ஆஹ் அரை மாத்திரை அல்லது சொற்களுக்கு ஏற்ப என்ன அப்படின்னா அதனுடைய மாத்திரை அளவானது குறையும். அப்ப ஐகாரம் தனித்து இழங்கும் பொழுது இரண்டு முழுமையாக இரண்டு மாத்திரை அளவிலும், ஒரு சொல்லுடைய முதல் இடை கடையில மெய்யெழுத்தோட சேர்ந்து வேறு ஒரு சொல்லா வரும் பொழுது தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்தும் என்ன பண்ணும்னா ஒலிக்கும். இப்படி இப்படி தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கக்கூடிய உகரம் ஐகார குறுக்கம் ஐகார குறுக்கம் ஆகும். இது ஒண்ணு. ரெண்டு பாருங்க, ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கம் அப்படின்னா ஔ இந்த சொற்கள்ல பாருங்க, இங்க இதுல எங்கெங்கெல்லாம் ஔ வந்திருக்கு? ஔவையார் ஔ வந்திருக்கா? வவ்வால் ஔ வந்திருக்கா? அப்ப இதுல இங்க எப்படி ஐகாரம் தனித்து இயங்கும் பொழுது இரண்டு மாத்திரை அளவிலும் வே மெய்யெழுத்தோட சேர்ந்து ஒலிக்கும் பொழுது தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்குதோ அது போன்று இந்த ஔகாரமானது இதுவும் தனித்து இயங்கும் பொழுது இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்கும். எப்படி? ஔ அப்படின்ற சொல்ல மட்டும், ஔவுன்னா ஔ மட்டும், ஔவையார்ன்ற எழுத்த ஔவையார் வவ்வை எடுத்துட்டோம்னா வையார்னு வந்துடும். அதுல அதை எடுத்துட்டு ஔ வவ்வாலுக்கு இந்த வவ்வை எடுத்துட்டோம்னா வால். அப்ப ஔவையார் அப்படின்ற சொல் அந்த பாருங்க, ஔ அப்படின்ற எழு எழுத்து தனித்து ஒலிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இரண்டு மாத்திரையிலும் இது மாதிரி ஆஹ் ஒரு சொல்லுடைய முதலிலும் அல்லது இடையிலும் இறுதியிலும் இது மாதிரி ஒரு சொல்லுடைய சொற்களை சேர்ந்து ஒலிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒன்னரை இப்படி இங்க முழுமையா ஒலிக்கும் பொழுது ஒரு மாத்திரையும், இப்படி சேர்ந்து ஒலிக்கும் பொழுது கால் மாத்திரை அளவு குறைந்து ஒன்னரை மாத்திரையிலும் என்ன பண்ணும் அப்படின்னா ஒலிக்கும். அப்ப அரை மாத்திரை என்ன ஆயிரும்? குறைஞ்சு போயிடும். எதுக்கு? ஔகாரத்துக்கு. இரண்டு மா தனியா ஒலிக்கும் பொழுது இரண்டு மாத்திரை, இப்படி சொற்களுடைய சேர்ந்து ஒலிக்கும் பொழுதுதான் தன்னுடைய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒன்னரை மாத்திரை அளவா என்ன பண்ணும் அப்படின்னா ஒலிக்கும். அடுத்து பாருங்க, மூணாவது மகர குறுக்கம். மகர குறுக்கமானது இங்க பாருங்க, மா நீங்க இதுக்கு பார்த்துருக்கலாம், என்னங்க ஐயா இதுக்கெல்லாம் தனித்தனியா எடுத்துக்காட்டு இருக்கு, இதுக்கு மட்டும் பார்த்துங்க அப்படின்னா சேர்த்து எழுதுற மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கணும். இப்ப பாருங்க, ஏன் அப்படின்னா இந்த மகர குறுக்கம் மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா இது தனித்து வராது. இப்போ இது ஒரு சொல், முதல்ல இருக்கக்கூடியது பகுதி, இதுக்கு இருக்கிறது விகுதி. இந்த பகுதி விகுதியானது பகுதியில் இருக்கக்கூடிய இறுதி சொல் என்ன அப்படின்னு கேட்டு பார்த்தோம் அப்படின்னா மகரமா இருக்கணும். பகுதியில் இருக்கக்கூடிய இறுதி சொல் மகரமா இருக்கணும். இந்த மகரத்தை அடுத்து விகுதி. இந்த விகுதின்னா இந்த விகுதியில் இருக்கக்கூடிய முதல் சொல், இங்க பகுதியில இறுதி சொல் மகரமாகவும் விகுதியில் இருக்கக்கூடிய முதல் சொல், அதாவது இதான் விகுதி, விகுதியில் இருக்கக்கூடிய முதல் சொல் மகரமா வந்துச்சுன்னா இந்த வா இல்லாம வேற எந்த எழுத்து வந்தாலும் மாத்திரை அளவு குறையாது. ஆனா இந்த வா வந்துச்சு பகுதியில மகரம் இம்மானது, இது இம் என்பது மகரம், பகுதியில இறுதி சொல் மகரமாகவும் விகுதியில முதல் சொல் வகரமாகவும் வந்துச்சு அப்படின்னா தன்னுடைய அரை மாத்திரை மகரத்திற்கு மகரத்துக்கு அரை மாத்திரை தன்னுடைய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். கால் மாத்திரை. அப்ப அரை மாத்திரை அளவிலிருந்து என்ன பண்ணிடும்னா கால் மாத்திரையா குறுகி ஒலிச்சிருக்கும். இருக்கிறதே அரை மாத்திரை தான், அதுலயும் கால் மாத்திரை குறைஞ்சு கால் மாத்திரை அளவா என்ன பண்ணும் அப்படின்னா ஒலிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து பாருங்க, ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கமானது இங்க பாருங்க, இது தனித்து இயங்காது. நிறைய நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். ஆயுதம் ஒரு பொழுதும் தனித்து இயங்காது. ஒரு சொல்லுடைய முதல்லையும் வராது, இறுதியிலையும் வராது, இடையில மட்டுமே தான் என்ன பண்ணணும் வரும். அப்ப ஆயுத குறுக்கம் இந்த சொல்லானது இதுவும் இது மாதிரி ஒரு சொல்லுடைய மாதிரி அஃது எஃது இது மாதிரி சேர்ந்து ஒலிக்கும் பொழுது இடையில இன்னொரு சொல் மூன்று சொல்லா இருக்கக்கூடியது அஃது. அஃது என்பது அக்டீது, எஃது என்பது எக்ரீது அப்படின்னு என்ன ஆகும் அப்படின்னா சொல் மாற்றம் அடையும். அப்படி மாற்றம் அடையும் பொழுது அஃது என்ற அந்த மூன்று எழுத்து சொல்லானது இடையில அக்கு அக்டீது எக்ரீது அப்படின்னு என்ன ஆகும்னா இடையில சொற்கள் சேரும். அப்படி சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா தன்னுடைய அரை மாத்திரை, நான் சொல்லியிருக்கேன் ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை, நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், மறக்கவே கூடாது. உயிரெழுத்துக்கு உயிரெழுத்துல குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை. அதே மாதிரி உயிர்மெய் எழுத்துலையும் குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு ஒரு மாத்திரை, மெய் எழுத்து ஒற்று எழுத்துக்கு அரை மாத்திரை. அது போன்று ஆயுத குறுக்கம் தன்னுடைய அரை மாத்திரை அளவிலிருந்து இப்படி சொற்கள் ஒன்றுடன் ஒன்று ஒன்று இணைந்து அஃது என்பது அக்டீது, எஃது என்பது எக்ரீது அப்படின்னு ஒரு சொல் இடையில சேர்ந்து உருவாகும் பொழுது என்ன ஆகும்னா தன்னுடைய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவா என்ன பண்ணும் அப்படின்னா ஒலிக்கும். அப்ப இதுதான் இந்த நால்வகை குறுக்கங்கள். ஒன்று ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஔ ஐ என்பது ஐகார குறுக்கமானது தனித்து இயங்கும் பொழுது இரண்டு மாத்திரை அளவிலும், இப்படி ஒரு சொற்களுடைய சேர்ந்து இயங்கும் பொழுதும் அது முதல்ல வந்தாலும் இடையில வந்தாலும் இறுதியில வந்தாலும் அதனுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். ஔகார குறுக்கம் என்பது தனித்து இயங்கும் பொழுது இரண்டு மாத்திரையிலும், சொற்களுடைய சேர்ந்து ஒலிக்கும் பொழுது தன்னுடைய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாகவும், மகர குறுக்கமானது ஆஹ் பகுதியினுடைய எதிர் இறுதிச் சொல் மகரம் மெய்யா வந்து விகுதியினுடைய முதல் சொல் வகரமா வந்துச்சு அப்படின்னா தன்னுடைய கால் மாத்திரை அரை அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவாகவும், ஆயுத குறுக்கமானது அஃது எஃது அப்படின்றது இடையில ஒரு சொல் சேர்ந்து அக்டீது எக்ரீது இடையில ஒரு சொல் சேர்ந்து நான்கு சொற்களா மாறும் பொழுது தன்னுடைய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். இதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நால் வகை குறுக்கங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் இது போன்று மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.